முதல்ல சாஸ்திரத்தை கொஞ்சம் காதுல வாங்கிப்போம், அதுக்கப்புறம் சாஸ்திரம் என்ன ஆயிருக்குங்கிறத பார்ப்போம். ரெண்டு ரத்னம் இருக்கு மகாபாரதத்துல. ஒண்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமம், இன்னொன்னு பகவத்கீதை. நம்ம ஆத்து குழந்தைக்கு எப்ப பூணல் பண்ணா கௌபீனம் போடலாம் யோசிக்கும். ஆவரேஜ் மார்க்கா வாங்கணுமா வேண்டாமா? பிலோ ஆவரேஜா போயிட்டு இருக்கோம் நாம. ஸ்ரீ குருபியோ நமஹ. Maha Swami Sathsangam என்னும்படியான இந்த ஒரு அமைப்பு சாதாரணமா ஒரு சத்சங்கம்னு எடுத்துட்டா ஒரு தர்மோபநயனம், ஏதோ ஒரு கோவில் இருக்கும்படியான அந்த கட்டளைகளை பராமரிக்கிறதுன்னு சாமான்யமா செஞ்சுட்டு போவா. ஆனா கொரோனா வந்தப்போ எப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நமக்கு தேவைப்பட்டதோ அந்த அவேர்னஸ் நாம் எப்படி ஃபாலோ பண்ணோமோ, கொண்டாட்டியே கிட்ட வந்தா கூட தூரம் நின்று பேசுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். அப்படிதான் நாம பிராமணனுக்கு இப்ப கொரோனா வந்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா பிராமணிய ஏகீகரண துவாரா சாமாஜிக ஜாகிருதி, சாமாஜிக ஜாகிருதினா சோசியல் அவேர்னஸ், வேற ஒண்ணுமே இல்லை. அதுல எங்க அவேர்னஸ் வரணும்னா முக்கியமா நம்ம நம்ம தர்மத்துல. ஏன்னா அழகா கேட்டான் யுதிஷ்டிரன், கோ தர்மஹா சர்வ தர்மாணம் பவதః பரமோ மதஹ கிம் ஜபன் முச்சியதே ஜந்து ஜன்ம சம்சார பந்தனாத். இது சாஸ்திரியமான கேள்வி. இது ஜாஸ்தி எனக்கு கன்னடத்துல அபியாசம், தமிழும் பேசுவோம் ஓரளவுக்கு, புரியுற மாதிரி பேசுற சக்தி இருக்கு, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த யுதிஷ்டிரன் கேட்ட கேள்விக்கு ஜெகத் பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன் நமசஹசிரேன அப்படின்னு அந்த சஹசிரநாமாவை சொல்றதால நமக்கு அந்த பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும். சாமான்யமா வாழ்க்கையில பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு வேணும். ஒண்ணு நம்முடைய இடைவிடா முயற்சி, அது எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, பிராமணத்துவ சம்பந்தமான பிரயத்தமா இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தபடியான அபிஷியல் லைஃப்ல இருக்கும்படியான ஸ்டேட்டஸா இருந்தாலும் சரி, மகாபாரதத்தோட எசன்ஸ் பிரயத்னமேகமக்ரதோ விதாய பூதிமாப்னியாத். பூதி விபூதின்னு அர்த்தம். விபூதிர் பூதிர் ஐஸ்வர்யம்.
இது விபூதி பூத்தியோட சினோனிம்ஸ். இது ஐஸ்வர்யத்தோட பர்யாய பதம். இன்னொரு சப்தம் விபூதி. என்ன விபூதி வேணும்? நாமெல்லாம் அவாவா சம்பிரதாயத்தோட ஒரு அலங்காரத்தை பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு பின்னாடி 3 ஆச்சாரியா உட்கார்ந்துருக்கா, ஆதிசங்கரா, ராமானுஜாச்சாரியா, ஸ்ரீமதாச்சாரியா, மத்வாச்சாரியா. அவாள்லாம் கொடுத்திருக்கும்படியான மார்க்கத்தை ஃபாலோ பண்ணாலே போதும். அவாவா சம்பிரதாயம், புதுசா போய் தேடின்னு போக வேண்டாம், இருக்கிறத காப்பாத்தினா போதும். என்ன அப்பா சம்பாதிச்சுட்டு வச்ச சொத்தை அனுபவிக்கணுங்கிற லீகல் ஹேர்ங்கிற சண்டை போட்டு நாம சர்டிபிகேட் வாங்கி ப்ராப்பர்ட்டிஸை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோமோ, அப்படி நம்ம மூதாதையர்கள் பூர்வஜாக ரிஷயா மந்திர திரஷ்டாரஹா ரிஷயா, எந்த ரிஷிகள் மந்திரத்தை பார்த்திருக்காளோ, எந்த ரிஷிகள் தங்களுடைய தபோபலத்தால இந்த உலகிற்கு காயத்ரி முதலான மந்திரங்களை கொடுத்திருக்காளோ, அவ அளவுக்கு நம்மளால முடியாது. மத்வாச்சாரிய அழகா ராமாயணத்தை வர்ணிக்கிற போது ஒரு இடத்துல சொல்றார், விஸ்வசிய மித்ரம் சஹி ஆஜகாம. ரொம்ப அழகான வார்த்தை. விஸ்வாமித்ரஹானுங்கிற பதத்தை பதச்சேதம் பண்ணிடலாம், விஸ்வ அமித்ரம், விஸ்வ அமித்ரன்னு சொல்லலாம். இந்த யூனிவர்ஸுக்கு உபகாரம் பண்ணாதவா அப்படிங்கிற சப்தம். ஆனா அந்த சப்தத்தை தன்னுடைய சப்தத்துல சொல்லிண்டே வரும்போது மத்வாச்சாரிய தாத்பரிய நிர்ணயத்துல வர்ணிக்கிறார். விஸ்வசிய மித்ரம் பதச்சேதம் பண்ணியே வர்ணிக்கிறார். விஸ்வசிய மித்ரம் சஹி ஆஜகாம, தசரதனுடைய சபைக்கு அந்த விஸ்வாமித்திரர் வந்தார். எப்படிப்பட்ட விஸ்வாமித்தர் இடி ஜகத்துக்கு 2 சொத்து கொடுத்திருக்கார். ஒன்னு காயத்ரி மந்திரம், இன்னொன்னு பிருகதி மந்திரம். பிருகதி மந்திரம் சாமான்யமா எல்லாருக்கும் தெரியாது, வேதாத்தியனம் பண்ணவாளுக்கு தெரியும். ருக்வேதத்துல வரக்கூடிய 1000 வேத மந்திரங்கள் அது. இன்னொன்னு இந்த விஸ்வாமித்ர காயத்ரி. காயத்ரியில 2 இருக்கு, பிரம்ம காயத்ரி ஒண்ணு இருக்கு, விஸ்வாமித்ர காயத்ரி ஒண்ணு இருக்கு. முதல்ல சாஸ்திரத்தை கொஞ்சம் காதுல வாங்கிப்போம், அதுக்கப்புறம் சாஸ்திரம் என்ன ஆயிருக்குங்கிறத பார்ப்போம். அதை என்ன பண்ணா திரும்பி எழுப்பி நிக்க வைக்கலான்னு. கோமாக்கு போக ஸ்டேஜ் இன்னும் இல்லை அந்த நம்முடைய சம்பிரதாயத்துக்கு. அதை போகக்கூடிய அருகில போயின்னு இருக்கோம். இன்னும் இப்படியே விட்டோம்னா இது விழிப்புணர்வு ஜாகிருதி. 3 அவஸ்தை இருக்கு நமக்கு, ஸ்வப்ன, சுஷுப்தி, ஜாகிருதி. இப்ப இருக்கிற நிலைமை நாமெல்லாம் ஜாகிருதி, கேட்டுன்னு இருக்கோம், பேசின்னு இருக்கோம், சிரிச்சுன்னு இருக்கோம், சொல்றது புரியறது, அதுக்கு பதில் சொல்லுவோம், தெரிஞ்சா சொல்லுவோம், தெரியல பேசாம இருப்போம். அட்லீஸ்ட் ஒரு கம்யூனிகேட்டிவ் ஸ்டேட்டஸ் இருக்கு இப்போ, அது ஜாகிரதி. சொப்பனம்ங்கிறது தூக்கத்துல வரக்கூடிய ஆச்சாரியுடைய சித்தாந்த பிரகாரம் சொப்ன சத்தியம். எவ்வளவு என் கனவுல நேற்று எங்க அப்பா வந்தாருன்னா இன்னொருத்தர் சொன்னா அவன் நம்பலைன்னா அவன் ஆனா வந்தது என்னமோ நிஜங்கிறது அனுபவிச்சவனுக்கு தெரியும். ஸோ சொப்ன சத்தியம். சுஷுப்தின்னா நல்லா தூங்குறது. ஆனா யானிஷா சர்வபூத பகவத்கீதை போதும், எங்க புதுசா போய் தேட வேண்டாம். ரெண்டு ரத்னம் இருக்கு மகாபாரதத்துல. ஒன்னு விஷ்ணு சஹஸ்ரநாமம், இன்னொன்னு பகவத்கீதை. இந்த ரெண்டுத்தையும் ரெண்டு கண்ணா வச்சுட்டு நாம நம்ம கர்மாவை பண்ணாலே போதும், நம்ம பிராமணியம் ஜாகிரதி ஆயிடும். முதல்ல என்ன, பகவானை வர்ணிக்கும்படியான சஹஸ்ரநாமம், அதை பாராயணம் பண்ணக்கூடிய சம்பிரதாயம் எல்லாருக்கும் திருமதஸ்தாலுக்கும் உண்டு, எல்லாருக்கும் அதோடைய ஒரு அனுபவம் உண்டு. ஃபாரின்ல ஒருத்தர் இது மேல ரிசர்ச் பண்ணி கேன்சர் வந்த பேஷண்ட்டுக்கு டாக்டர் 4th stage, அந்த அவருடைய லெக்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவர் இல்ல, கோவிந்தாச்சாரியான்னு வெரி பிக் ஸ்காலர் பன்னஞ்சி, அவர் இன்டர்நேஷனல் ஸ்காலர். அவர் எந்த பேஷண்ட் ஆனவன் சில நாட்கள் உயிரோடு இருக்க முடியுங்கிற நிலைமை இருக்கிறப்போ அதை தெய்வ சக்தியால ஓரளவுக்கு சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எப்ப ஏற்பட்டதோ அவன் டாக்டருடைய வழியும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிரதிதினம் தன்னுடைய சந்தியாவந்தனம் முடிச்ச பிறகு ஒரு சொம்புல ஜலம் வச்சுக்க வேண்டியது, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஜபிக்க வேண்டியது. ஆர்த்தாக விஷண்ணாக சிதிலாச்ச பீதாக கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாக, இதெல்லாம் அஃபெக்டட் ஏரியாஸ். சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்த். அவர் பண்ணார், கிட்டத்தட்ட ஒரு மாசம் 2 மாசம் பண்ணார். நாளடைவில் அந்த கிருமிகள் பரவுறது நின்று கேன்சர் இருந்தது, ஆனா அவரை விட்டு போகல. பிராரப்தம் விட முடியாது. சஞ்சித ஆகாமி பிராரப்தம் 3 கர்மா இருக்கு. மத்வாச்சாருடைய சித்தாந்தத்துல 3 கர்மாவை ஒத்துக்கிறான். சஞ்சிதம்னு சொன்னா கலெக்டட், ஆல்ரெடி ரிசர்வ்டு. ஆகாமினா செய்ய போற கர்மா, பிராரப்தானா ஸ்டார்டட் கர்மா. சுலபமான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்க ஆத்துல பெரிய ஒரு பண்ணைக்காரர் வச்சுக்கோ, 3 மூட்டை அரிசி இருக்கு. ஒரு மூட்டை அரிசியை நீங்க எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஒரே நாள் 3 மூட்டையும் ஓபன் பண்ண மாட்டேன், ஒவ்வொரு மூட்டையா தான் ஓபன் பண்ணணும். அதுதான் முறை. என்ன பூஞ்சானம் போய் பொறுத்துடும் அரிசி வீணாயிடும். ஸோ ஒரு மூட்டை அரிசி எடுத்து நீங்க செலவு பண்ணிட்டு இருக்க, அது பிராரப்தம், அதை யூஸ் பண்ணியே ஆகணும்.
சஞ்சிதா ஆல்ரெடி ரிசர்வ்டு 2 இருக்கு. இந்த 3 மூட்டை ஆனப்புறம் வாங்க போற அரிசி இது ஆகாமி. இப்படி கர்மாவை சொல்லும் பொழுது ஆச்சாரியர் சாதாரணமா கர்மா தியரி மோஸ்ட்லி 90% ஒன்னே தான் திரிமதஸ்தாலுக்கும். ஆனா சில இடங்கள்ல வித்தியாசங்கள் இருக்குன்னு வச்சுப்போம். அதை மத்வாச்சாரியர் சொல்லும் போது சொல்றார், இந்த 3 கர்மாவிலே சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, இந்த 2 கர்மாவையும் மகான்களுடைய அனுகிரகத்தாலையும் மகான்களுடைய திருஷ்டியாலையும் பரிகரிச்சுக்கலாம். இப்ப மகாசுவாமியை தரிசனம் பண்ண போனவா அவர் பேசணும், நமக்கு அவர்கிட்ட கிட்ட போனோம் யாரும் எதிர்பார்க்க, தூரத்திலேருந்து அவரை தரிசனம் பண்ணா போதும்னு நினைச்சவாரும் அந்த காலத்துல எல்லாரும். அவர் திருஷ்டி இருந்தாலே போதும், நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் பரிகாரம் ஆகுங்கிற நம்பிக்கையோட நாம நம்ம ஆச்சாரியாலையும் ஜீயரையும் மகான்களையும் சுவாமிகளையும் பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்போது சஞ்சிதம் போயிடும், ஆகாமி போயிடும். ஆனா மத்வாச்சாரியர் சொல்றார், பிராரப்தம் போகவே போகாது. ஏ பிராரப்தமே வான்னு மகான்கள் அந்த பிராரப்தத்தை அனுபவிச்சிருக்கார். அபரோக்ஷ ஜானம்னா பகவானை பிரத்யக்ஷமா பார்க்கறது. பத்ம புராணத்துல ஒரு வாக்கியம் இருக்கு, பரோக்ஷ பிரியாகி தேவாஹா பரோக்ஷ மமச்ச பிரியம். தேவதைகளுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா யார் கண்ணிலையும் படாம இருக்கிறது, பரோக்ஷம்னு பேர். அபரோக்ஷம்னா கண்ணில் படுறது. நாம செய்யக்கூடிய இந்த சாதனைகள் என்ன இருக்கோ, கர்மா, சந்தியாவந்தனம், பூஜை, பாராயணம், யஜ்ய யாகாதிகள், தர்ம இஷ்டாபூர்த்தம் முதலான சகல கர்மாக்களும் அதோட பரிணாமம், அதோட ரியல் ஸ்டேட்டஸ் ஆஃப் லெவல் என்ன? அத்வைத்தமா இருந்தா நாம ஆத்ம நிச்சயாத், ஆத்ம ஜானம் நிச்சயம் ஆகிற வரைக்கும் அவன் கர்மா விடக்கூடாதுன்னு ஆச்சாருடைய ஆதிசங்கருடைய சித்தாந்தம். ராமானுஜர் சித்தமானாலும் பகவானுடைய சன்னிதானத்துக்கு போன பிறகு அங்க அவனுடைய அனுகிரகத்தால் அடையும்படியான ஸ்டேட்டஸ், விசிஷ்ட அத்வைதம் அது. மூணாவது துவைத்தம், நீ எங்க வேணா போ, அவன் அவன்தான், நீ நீதான், நீ தாசன் தான், அவன் ஈசன் தான். ஜீவேஷ பேதம், ஜடஜட பேதம், ஜடஜீவ பேதம், ஜட ஈச பேதம்னு பஞ்ச பேதத்தை மத்வாச்சாரியர் சொல்லியிருக்கார். ஏன் சொல்றேன்னா, அந்த பிராரப்த கர்மாவை அனுபவிக்க ஒரு ஜீவன் ஆரம்பிச்சிருக்கும் பொழுது அந்த ஜீவனுக்கு அந்த பிராரப்தத்திலிருந்து தவிர்க்க முடியாது. பகவானை பிரத்யட்சமா பார்த்து பேசக்கூடிய மகா திரிகால ஞானியா இருந்தாலும் அவனை அந்த பிராரப்தம் விடாது, அவளும் அந்த பிராரப்தத்தை விட முடியாது. இது மத்வாச்சாருடைய சித்தாந்தத்துல அவருடைய கான்செப்ட். அதை நாம முதல்ல மனசுல எடுத்துட்டோம்னா கர்மா தியரி பகவத்கீதையில் வரக்கூடிய இதுதான். கர்மாவை விடாது. குருவன் நேவேக கர்மாணி, ஈசாவாஸ்ய உபனிஷத்தினுடைய ரெண்டாவது ஸ்லோகம் வேத வாக்கியம் இது. குருவன் நேவேக கர்மாணி ஜிஜீவிஷேத் சதகும் சமாஹ. நம்மிடையே ஒரு பெரிய ஒரு சப்தம் அப்பப்போ வரும். ஒரு 75-80 தாண்டிட்டாலே ஏதோ பகவான் நம்மளை வச்சுட்டு இருக்கான், அழிச்சின்னு போக மாட்டேங்கிறான், ஏதோ அவஸ்தை, சீக்கிரமா போயிட்டா போதும் அப்படின்னு நாம ஒரு 75 தாண்டினமும் இந்த வார்த்தையை அப்பப்போ ஆத்திரம் இருக்கவா சந்தோஷத்துக்கு சொல்றோமோ இல்லை நம்ம வேதனைக்கு சொல்றோமோ தெரியாது. இந்த சென்டென்சஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா வேதம் சொல்றது குருவன் நேவேக கர்மாணி ஜிஜீவிஷேத் சதகும் சமாஹ. நான் 100 வயசு வாழணுங்கிற எண்ணத்தோட உன் கர்மாவை விடாம செய்தே ஆனால் உனக்கு ந கர்ம லிப்பியதே நரே, அந்த கர்மாவானது உன்னை தொடாது, உன்னை அண்டாது. சரி, கர்மண்யேவ அதிகாரஸ்தே, உன் காரியத்தை நீ நல்லா படிச்சுடு, மார்க்கு தானா வரப்போறது. கர்மண்யேவ மா பலேஷு கதாச்சன், பலம் வருமோ வராதோ வருமோ வராதோன்னு யோசிச்சுட்டே நீ உன் பலனை செய்தியானால் அந்த கர்மா உனக்கு பலனை கொடுக்க, உன் சந்தேகமே உன்னுடைய கர்மாவில ஒரு பர்ஃபெக்ஷனை இல்லாம பண்ணிடும். அப்படி குர்வன்னேவே அத கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூஹு மாதே சங்கோஸ்துவ கர்மணி. சம்பந்தம் இல்லாத கர்மால தலை போடாது, இருக்கிற கர்மால உனக்கு சங்கம் இல்லை நினைச்சுண்டு அந்த காரியத்தை பண்ணு. சங்கவாகலி சாது சங்கவாகலி, தாசர்வாள் சொல்றார், சங்கதிந்த லிங்க தேக பங்கவாகலி. சத்சங்கம் எதுக்கு? முகுந்த பக்தி, பகவானிடத்துல பக்தி வேணும்னா நல்லவாளுடைய சகவாசம் வேணும். முகுந்த பக்தி, குரு பக்தி ஜாயி. குரு பக்தி இருந்தா பகவத் பக்தி வரும். குரு பக்தி வேணும்னா சத் சங்கம் வேணும். முகுந்த பக்தியை குரு பக்தி ஜாயை சதாம் பிரசத்தியை ச நிரந்தராயை. நிரந்தரமா ஒரு பையன் வேதாத்தியனம் பண்றானோ இல்லையோ, அவனுக்கு சகாலத்துல அந்த சம்ஸ்காரத்தை நாம செஞ்சுண்டு வந்தோமே ஆனால் அம்மா 8 வயசு குழந்தைக்கு கோவணம் போடலாம். கல்யாண இந்த உபநயனத்துல தாய் தான் கௌபீன தாரணம் பண்ணணும். வாமனரூபி பரமாத்மாவுடைய வாமன புராண சரித்திரத்துல யார் யார் என்னென்ன கொடுத்தாங்கிற ஒரு லிஸ்ட் வருது. அப்போ அதிதி தேவியானவள் வாமனனுக்கு கௌபீனத்தை தாரணம் பண்ண வச்சால், நம்ம ஆத்து குழந்தைக்கு எப்ப பூணல் பண்ணா கௌபீனம் போடலாம் யோசிங்க. நாளை கல்யாணம், இன்னைக்கு பூணல் பண்ண மறந்தாச்சு, ஏதோ காரணம் சொல்லி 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 தள்ளியாச்சு. அவன் கடா மாடு மாதிரி இருக்கான், அவனுக்கு கௌபீனம் போட அம்மா நின்னா 3 நாள் ஜுரம் தான் படுத்துக்கணும்.
இங்கதான் நமக்கு நம்ம நிலைமை இதுதான் இன்னைக்கு நிலைமை, இன்றைய நிலை. நாளைக்கு கல்யாணம்னா முதல் நாள் உபநயனத்துக்கு யோசிக்கிறது ரொம்ப மகா பாவம். ஏன் பாவம் பாவம்னு அப்ப அந்த காலம் சொல்லி வந்தான்னா, பயமுறுத்துனா தான் சில பேர் படிச்சு ஃபெயில் ஆயிட வேண்டாம்னு சொன்னா தான் படிப்பான். நிறைய மார்க் வாங்க வேண்டாம், பாஸ் ஆக ஆகணுமா வேண்டாமா, ஆவரேஜ் மார்க்காக வாங்கணுமா வேண்டாமா, பிலோ ஆவரேஜா போயிட்டு இருக்கோம் நாம. அப்பாவுக்கே செஞ்சான் தெரியாது, அவங்க பிள்ளை தெரிஞ்சது உணர்வே இல்லை. அப்புறம் தானே விழிப்புணர்வு. ஏன் பஞ்சகச்சம் போடுறதா யாருக்காவது இல்லை? வாத்தியார கட் பண்றது சரி, ஆனா நாம நம்ம கர்மாக்களை எவ்வளவு கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க.